ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 35வது நாளில் கர்ப்ப அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு 35வது நாளில் கர்ப்பம் தெரியுமா அப்படின்றத பார்க்குறதுக்கு உங்களோட மாதவிடாய் சுழற்சியை பொறுத்து தான் இருக்குது. உங்களோட மாதவிடாய் சுழற்சி சீராக 24லேருந்து 28 நாட்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா 35 நாட்களில் கர்ப்பம் தெரிய ஆரம்பிக்கும். உங்களோட சுழற்சியில் ஒரு வாரத்துக்கு அடுத்து உங்களோட கர்ப்பத்தை உறுதி செய்ய ஆரம்பிக்கலாம். அதாவது கார்டு வாங்கி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணலாம். 35வது வாரம் எத்தனாவது மாதமாக நம்ம கருதப்படுதுன்னா, கணக்குப்படி பார்த்தா அது ரெண்டாவது மாதம் துவக்கமாக இருக்குது. வாரக்கணக்கில் பார்த்தா இது அஞ்சாவது வாரமாக இருக்குது. 35வது நாளில் கர்ப்பம் எப்படி அறிகுறிகள் காட்டும்னா, ஃபஸ்ட்டு ஒன்று என்னன்னா, கர்ப்ப காலத்தில் ஹார்மோன்களின் செயல்பாடுகள் வந்து அதிகமாகி உங்கள் உடலில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். இதனால் அடிக்கடி சிறுநீர் கழிப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அடிக்கடி யூரின் போனாலும் தண்ணி குடிச்சிட்டே இருக்கணும். ஆனால் நைட்டில் வந்து அதிகமாக தண்ணி குடிப்பதை கட்டுப்படுத்தணும். ஏன்னா இரவில் தூக்கத்தை கலைச்சிரும் இந்த சிறுநீர் அடிக்கடி போகிறனால. ரெண்டாவது அறிகுறிகள் வந்து மார்பகம் வந்து சாஃப்டாகும். இது எதனாலலாம் மொதல் சொன்ன மாதிரிக்கு ஹார்மோன்களின் செயல்பாடு மாற்றத்தினால ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும். இதனால் மார்பகங்களில் வீக்கம், வலி, கூச்சம், தொடுவதற்கு வழக்கத்துக்கு மாறாக ஒரு மென்மையாக சாஃப்டாக இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் உடல் சோர்வாக இருப்பதனால அதிக நேரம் தூங்குவாங்க. உங்களால் வேலை செய்ய முடியலனாலும் மற்றவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்கலாம். அந்த டைமில் குறைவான வேலையை செய்யுங்க, எதையும் இழுத்து போட்டு செய்யாதீங்க. அடுத்து வந்து ஸ்பாட்டிங். 4ல் 1 பெண்ணுக்கு கர்ப்ப காலத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் துளி துளியாக லைட்டான ரத்தப்போக்கு ஏற்படும். இதனால் பெரும்பாலும் பயப்பட தேவையில்லை. ஆனாலும் ஒரு சில நேரங்களில் அதிகமான ரத்தப்போக்கு கருச்சிதைவு, அதாவது அபார்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி எக்டோபிக் கர்ப்பம், எக்டோபிக் ப்ரெக்னன்சின்னு சொல்கிறாங்களே, அதுக்குரிய அறிகுறியாக கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். உங்களுக்கு அதிகமான ரத்தப்போக்கு, கடுமையான வயிற்று வலி இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரிக்கு அந்த டைமில் காலை நோய், அதாவது மார்னிங் சிக்னஸ் ஏற்படும். இது ஒரு சில தாய்மாருக்கு பாதிப்பை அதிகமாக ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு இது வர்றதே தெரியாது. இந்த சிம்டம் வந்து 5லேருந்து 6வது வாரத்துலேருந்து தொடங்குது. சில பெண்களுக்கு குமட்டல் கர்ப்பத்தின் முதல் அறிகுறியாக இருக்கும். உங்களோட உணவு பழக்கத்தினாலும் வாழ்க்கை முறை மாற்றத்தினாலும் மார்னிங் சிக்னஸ்லேருந்து விடுபட வாய்ப்பு இருக்குது. அது மாதிரிக்கு ஒரு சில ஐட்டங்களில் உங்களுக்கு ஃபுட்டில் வந்து வெறுப்பு ஏற்படும். உங்கள் வீட்டில் செய்யப்படும் உணவின் வாசனை வந்து திடீரென்று உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம்.
அதிகமாக விரும்பி சாப்பிடப்பட்ட உணவின் வாசனை கூட உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம் இந்த டைமில். இதுவுமே ஆரம்ப கால அறிகுறியாக இருக்குது. ஹார்மோன் மாற்றத்தின் காரணமாக இந்த வாசனை உணர்வு திறன் அதிகமாக இருக்கும். 35வது நாட்களில் உங்கள் குழந்தையோட வளர்ச்சி வந்து எப்படி இருக்கும்னா, குழந்தை வந்து ஆழத்தில் கரு வேகமாக வளர்ந்து ஒரு புள்ளி போல் தோற்றமளிக்கும். குழந்தையோட மூளை, முதுகுத்தண்டு, அதோட நரம்பு எல்லாமே நரம்பு குழாயிலேருந்து உருவாகும். அதுபோல் தோல், முடி, நகங்கள், பாலூட்டி சுரப்பிகள், வியர்வை சுரப்பிகள்லாம் உருவாக ஆரம்பிச்சிருக்கும். குழந்தையோட நடுத்தர அடுக்கில் வந்து இதயம் இருக்கும். இந்த ரெண்டாவது அடுக்கு தான் குழந்தையோட தோலுக்கு அடியில் இருக்கக்கூடிய தசைகள், குருத்தெலும்பு, எலும்புகள் எல்லாம் உருவாக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. குழந்தைக்கு 3 அடுக்குகள் உருவாகும் போது இருக்கும். அதில் 2 அடுக்கு சொல்லிட்டு மூணாவது அடுக்கில் வந்து என்ட்ரோமெட்ரியம், அதில் வந்து நுரையீரல், குடல், ஆரம்பகால சிறுநீர் அமைப்பு, தைராய்டு, கல்லீரல், கணையம்லாம் உருவாகும் இந்த டைமில். அது மாதிரிக்கு குழந்தைக்கு ஊட்டச்சத்துக்கள் அப்புறம் ஆக்சிஜனை வழங்கக்கூடிய நஞ்சு கொடியும் தொப்புள் கொடியும் இந்த டைமில் செயல்பட ஆரம்பிக்கும். 35 நாட்களில் உங்கள் வயிறு சற்று வித்தியாசமாக இருக்கும். பெரிய டிஃப்ரெண்ட் தெரியாது. ஆனால் ஒரு மதிய உணவு சாப்பிட்ட மணிக்கு கொஞ்சம் வீக்கமாக இருக்கும். ஒரு சில பெண்கள் சில நேரங்களில் நான் சொல்லக்கூடிய எந்த அறிகுறிகளும் இல்லாமலும் கூட இருக்கலாம். அதற்கு காரணம் அவங்களுக்கு இந்த சிம்டம்லாம் இல்லாமல் குமட்டல் வாந்தி வர்றதுனால இந்த அளவெல்லாம் குறைச்சிரும். இந்த காலகட்டத்தில் கர்ப்பிணி பெண்கள் வந்து கூடுதலான கலோரியை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. சிலருக்கு வெயிட் லாஸ் கூட ஆகும். அதனால் பயப்பட தேவையில்லை. மார்னிங் சிக்னஸ் அதிகமாக இருந்தால் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அதுக்குரிய டேப்லெட் எடுத்துக்கலாம். நீங்கள் என்னென்ன சத்துக்கள் எடுக்கணும்னா புரதச்சத்து, நார்ச்சத்து, ப்ரோபயாட்டிக், கார்போஹைட்ரேட், நல்ல கொழுப்புகள், நட்ஸ் மற்றும் உலர் பழங்கள்லாம் எடுத்துக்கணும். இந்த 35 நாளில் காஃபின் குடிக்கிறத தவிர்க்கணும். காஃபி அதிகமாக கருச்சிதைவை ஏற்படுத்துறதுக்கு காரணமாக அமைஞ்சிரும். அதனால் காஃபியை குடிக்கிறது பதப்படுத்தப்பட்ட உணவுகளை எடுத்துக்கக்கூடாது. காரம் அதிகம் உள்ள உணவுகளை தவிர்க்கணும். மிக சூடான இல்லை குளிர்ந்த நீரையோ பானங்களையோ பருகக்கூடாது. அதிக வெயிட்டும் தூக்கக்கூடாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.